நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி. இன்னைக்கு நாள என்னால் மறக்க முடியாது. அதை தாண்டி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேக்கெல்லாம் தூக்கிட்டு ட்ராவலராக மாதிரி ட்ரிப்புக்கு போயிட்டு இருக்கிறோம். ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டு. உனக்கு எப்படின்னு சார் இருக்கு?
ஆ ட்ரிப்புக்கு ஏதோ எங்கேயோ கூட்டு போறேன்னு சொல்லிட்டு வெளியில சுத்துறதுக்கு பேக் எல்லாமே எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரே தூக்கமா வருது. ரொம்ப தூரம் இழுத்துட்டு போயிட்டே இருக்கான். அந்த பைக்ல எவ்வளவு நேரங்க உட்கார முடியும் என்னால?
ஒன்றும் இல்லை நண்பர்களே,
எனக்கு பின்னாடி ஃபுல்லா வலிக்குது. பின்னாடி டிக்கி ஃபுல்லா வலிக்குதுடா.
நான் வேணா ஒத்தனை வச்சு விட்றேன், அது பிரச்சனை இல்லை. நண்பர்களே, இவ சந்தோஷ இவளை நான் சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் வெளியில ஜாலியாக கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ
வா போகலாம், போயிட்டு ட்ரிப்பு மாதிரி என்ன பண்ணிட்டு வரலாம், ஜாலியாக போகலாம்.
தாலி
இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா மேட்டூருக்கு போயிட்டு இருக்கோம் பாருங்க. மேட்டூர் டேமுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு நண்டு சாப்பிட்லான்னு ஆசைப்பட்டேன். நானும் இவ்வளோ சந்தோஷப்படுத்துறதுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். என்னையே வந்து அலைய வைக்கிறேன்னு சொல்லி அலைய வைக்கிறா.
இவ்வளவு தூரம் வந்தது நண்டே வேணாம்னு சொல்லியிருப்பேன்டா.
நண்டு பெருசு பெருசாக இருக்கும்.
ஆ நீயே பேசுற எருமை மாடு மாதிரி தான் இருக்க.
ஆமாம்மா, நான் என்ன எருமை மாடு மாதிரி இருக்கேன்? ரொம்ப ஓவரா பண்ணாத நிஷா. உன்னையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் கூட்டிட்டு இன்னும் இருக்கு ஒரு ப இருபது கிலோமீட்டர் இருக்கு.
இன்னும் எவ்வளவு தூரம் இருக்குடா? ஐயோ.
நிஜமானதான், ஜாலியாக போயிடலாம், அது பிரச்சனை இல்லை. ட்ரிப்புக்குன்னு வந்தாச்சு, எல்லாமே பேக் பண்ணிட்டு வந்தாச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆகும் நம்ம ஊருக்கு போய் சேர்றதுக்கு.
ஆ ஒரு வாரத்துல அப்படியே ரோடு ரோடா வச்சு சுத்திட்டு இருப்பேன் நைட்டு பகலுமா?
ஏ வண்டி ஓட்டுறது நானு, சரியா?
ஆ
சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன், எல்லாமே பண்றேன். உனக்கு என்ன வேற?
பாத்தியா சொல்றான் பாத்தியா, இன்னைக்கு பில்லு பே பண்ணிட்டான். அது சொல்றான், அதுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து எல்லாமே வாங்கி கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நீ பத்து ரூபா டீ கூட காசு தர மாட்றா நீ.
இப்பெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ல செல்லம்.
வெண்ண ஐயோ சீ கை விடு. பாத்துக்கிறான் அப்படியே, பார்த்து கிழிக்கிறான் அப்படியே. நோட் நோட்டா எடுத்து என்றான் எனக்கு பாத்துக்கிறான் முகரையும் மூஞ்சையும் பாரு.
ஆ அங்கே மேட்டூருக்கு போய் அங்கே தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம்.
ஆஹ் ஒண்ணு எங்கேயும் ஸ்டே பண்ண வேணாம், சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
ஆ வீட்டுக்கு கிளம்பிடலாமா?
ஆமா.
ஓகே ஓகே நண்பர்களே, நாங்கள் ரெண்டு பேரும் அடுத்து மேட்டூர்ல சந்திப்போம். உங்கள் விடைபெறுகிறேன். மீண்டும் மீண்டும் சேலமணி.
Chennai Nisha.
ஆ.
ம்.